ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர காமகோடி சங்கர. இன்றைக்கு நம்ம தொடர்ந்து Anushathin Arumai என்ற தலைப்பிலே மகாபெரியவாவின் பெருமைகளையும் அவருடைய மகிமைகளையும் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். Anushathin Arumai நம்முடைய ஆன்மீக அலைகள் சேனல்ல தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நீங்கள்லாம் Subscribe பண்ணீங்க மறக்காம. ஜெய ஜெய சங்கர் அரகர சங்கர் காமகோடி சங்கர். ஒரு சமயம் மகாபெரியவா முன்னாடி ஒரு 10-15 பண்டிதர்கள்லாம் நின்று மகாபெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு இருந்தா. அந்த மகா பண்டிதர்களை பார்த்து மகாபெரியவா ஒருத்தட்டையும் கேட்டார், அம்மா இந்த தீர்காயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டார். உடனே அந்த ஒரு பண்டிதர் சொன்னார், தீர்காயுஷ்மான் பவன்னா நல்ல ஆயுளுடன் இருக்கணும், நீண்ட ஆயுளுடன் இருக்கணும், நிறைய வருஷம் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு பண்டிதர் சொன்னார். உடனே அவளுக்குள்ளேயே சின்ன ஒரு டிஸ்கஷன். இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டார், என்ன தீர்காயுஷ்மான் பவன்னா நல்ல ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் நல்ல நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டியதான அர்த்தம், அதான் ஆசீர்வாதம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தரும் பேசியிருந்தா மூணு மூணுன்னு. இன்னொருத்தரும் அதே தான் சொன்னார், ஆமாம் பெரியவா, தீர்காயுஷ்மான் பவன்னா அதான், அதாவது நீண்ட ஆயுளுடன் இருக்கணும் அப்படிங்கிறதானே அப்படின்னு இன்னொருத்தரும் சொன்னார். அப்புறம் மகாபெரியவா சரி சரி நானே சொல்கிறேன் இதற்கு விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, தீர்காயுஷ்மான் பவன்னா அதாவது நம்ம வந்து இந்த யோகம் கரணம் சொல்கிறோம் இல்லையா, அந்த யோகத்தில் ஒரு யோகத்துக்கு பேர் வந்து ஆயுஷ்மான்னு பேர், அதே மாதிரி கரணத்துக்கு பேர் பவான்னு பேர். இது எப்போவா தான் வரும், வருஷத்தில் ரொம்ப அபூர்வமாக தான் வரும். அதுவும் இந்த புதன்கிழமைக்கு வந்ததுன்னா அதான் ரொம்ப விசேஷம். அதனால தான் அதை சொல்வா ஆயுஷ்மான் பவ சௌமிய. அதாவது சௌமியன்னு என்ன, ஆயுஷ்மான் பவ சௌமிய, அதாவது புதன்கிழமைக்கு அந்த சௌமியன்னா புதன்கிழமை, ஆயுஷ்மான்ங்கிற அந்த யோகம். அப்புறம் அன்றைக்கு அந்த கரணம் இருக்கும். என்ன கரணம்? பவம் என்ற கரணம். அதாவது ஆயுஷ்மான் யோக பவகரணம். நம்ம சங்கல்பம் சொல்லும்போது சொல்லணும் இல்லையா. அப்புறம் தான் அந்த அன்றைய நாள், அதாவது புதன்கிழமைன்னா சௌமியன்னு சொல்லுவோம். அதான் ஆயுஷ்மான் பவ சௌமிய அப்படிங்கிறது. அதனால தான் அது வந்து ரொம்ப சிறந்த ஒரு நன்னாள். அந்த ஆயுஷ்மான் பவ தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தீர்காயுஷ்மான் பவ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதான் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தார் மகாபெரியவா. அந்த ஒரு நாள் தான் நாம் இன்றைக்கு என்றைக்கு வந்தது அப்படிங்கிற பார்க்குறோம். நம்ம வந்து சங்கல்பம்லாம் சொல்கிறோம், சந்தியாவந்தம்லாம் பண்ணும்போது, அப்புறம் மற்ற பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணும்போது, நித்திய பூஜை பண்ணும்போதெல்லாம் சங்கல்பம்லாம் சொல்கிறோம். இதில் நம்மளை எத்தனை பேர் நம்ம வந்து அந்த கரணம் யோகம்லாம் சொல்லி சொல்கிறோங்கிறது நமக்கே தெரியாது. நம்ம சரியாக அது வந்து பல்றது கிடையாது. என்ன சொல்கிறோம், அதுக்கு பதிலாக யோகங்கரணம்லாம் வந்து பஞ்சாங்கத்தை பார்க்கறது கிடையாது, ஒன்றும் பார்க்கறது கிடையாது. நம்ம என்ன பண்ணிடுறோம், நேராக வந்து ஒரு சுபகரணே சுபகரணே சுபயோக சுபகரணே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சங்கல்பம் பண்ணிடுறோம். அப்படிதான் இருக்கு. அந்த மாதிரி டெய்லி நம்ம வந்து பஞ்சாங்கம் எதுக்கு இருக்குது, பஞ்ச அங்கங்களையும் பார்க்கணும். இதில் வந்து யோகமும் கரணமும் பார்க்கணும். அந்த மாதிரி வந்த ஒரு நாள் தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த நாள் ரொம்ப சிறந்தா இருந்தது. எத்தனை பேர் நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்க, காலண்டரை பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. இதோ நாம் பார்க்கலாம் இப்போ அதை.
இது பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாருங்க, ஜூன் மாதம் 18ஆம் தேதி இந்த வருஷம் ஆயுஷ்மான் பவ சப்தமி திதி இன்றைக்கு வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.